ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் ரவி ஒப்புதல் அளிக்காத நிலையில் கவர்னருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு வழக்கு தாக்கல் செய்தது. இவ்வழக்கில் கவர்னருக்கு எதிராக உத்தரவிட்ட சுப்ரீம் கோர்ட், மசோதாக்கள் மீது கவர்னர்கள், ஜனாதிபதி மூன்று மாதங்களில் முடிவு எடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட முடியுமா என துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு மாநில சட்டசபையில் இயற்றப்பட்ட மசோதாவை கவர்னரின் ஒப்புதல் இல்லாமல் நடைமுறைப்படுத்த முடியுமா என்பது உள்பட பதினான்கு கேள்விகளை சுப்ரீம் கோர்ட்டில் முன்வைத்துள்ளார். இதற்கு ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தார். இந்த நிலையில் மேற்கு வங்கம், கர்நாடகா, இமாச்சல் பிரதேசம், தெலங்கானா, கேரளா, ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் ஆகிய எட்டு மாநில முதல்வர்களுக்கு ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டு இருப்பதாவது: இந்த தீர்ப்பு தமிழகத்துக்கு மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும். இது மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான கூட்டாட்சி அமைப்பையும் அதிகார பகிர்வையும் நிலைநிறுத்துவதாக அமைந்துள்ளது. இதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டசபைகளில் இயற்றப்படும் சட்டங்கள் கவர்னரால் தடைபடுவதை திறம்பட தடுக்கும் வகையில் உள்ளது. பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசு முக்கியமான பதவிகளுக்கான நியமனங்களில் தலையிடுகிறது. கல்வி நிறுவனங்களை அரசியல் மயமாக்க பல்கலைக்கழக வேந்தர் பதவியை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். இந்த சூழலில்தான் தமிழக அரசு கவர்னருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதன்படி மசோதாக்களை கையாளும் போது மாநில அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு கவர்னர் கட்டுப்படுகிறார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை தாமதப்படுத்த கவர்னர் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. ஒப்புதல் அளிப்பதை நிறுத்தி வைப்பதன் மூலமும் மசோதாக்களை சபைக்கு திருப்பி அனுப்பாமல் இருப்பதன் மூலமும் கவர்னர் மசோதாக்களை செயலிழக்க செய்ய முடியாது. ஒரு மசோதா மீண்டும் இயற்றப்பட்டு இரண்டாவது முறையாக ஒப்புதலுக்கு அனுப்பப்படும் போது கவர்னர் ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது. பிரிவுகள் இருநூறு மற்றும் இருநூற்று ஒன்றின் கீழ் ஜனாதிபதி மற்றும் கவர்னரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பின் கீழ் மாநில அரசுகள் தங்களுக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவதில் மத்திய அரசு தேவையற்ற வகையில் தலையிடாமல் இருப்பதை சுப்ரீம் கோர்ட் வழங்கியுள்ள இந்த தீர்ப்பு உறுதி செய்யும். வெளிப்படையாக பாரதிய ஜனதா இந்த தீர்ப்பை சீர்குலைக்க முயற்சிக்கிறது என ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
மாநில அரசுக்கு எதிராக பிடிவாத போக்கினை கடைபிடிக்கும் கவர்னரை எதிர்கொள்ளும் போது மற்ற மாநிலங்களும் இந்த தீர்ப்பினை ஒரு முன் உதாரணமாக பயன்படுத்தலாம். ஆகவே பாரதிய ஜனதா அரசு தனது சூழ்ச்சியின் முதல் அங்கமாக ஜனாதிபதியை சுப்ரீம் கோர்ட்டில் இது தொடர்பாக ஒரு பரிந்துரையை பெறுமாறு அறிவுறுத்தியுள்ளது. சுப்ரீம் கோர்ட்டிடம் கேள்விகள் கேட்டு ஜனாதிபதி அனுப்பியுள்ள குறிப்பினை நாம் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டும். நீதிமன்றத்தின் முன் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்த சட்ட உத்தியை உருவாக்கி சுப்ரீம் கோர்ட் தனது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் உறுதி செய்தபடி அரசியல் அடிப்படை கட்டமைப்பை பாதுகாக்க வழிவகுத்திட வேண்டும் என கடிதத்தில் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.